கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஆச்சரியப்படத்தக்க ஒரு வேண்டுகோள். அவன் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். லூக்கா 23:42-43. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது அநேகர் அவரை விசுவாசித்தனர். அப்பத்தையும் மீனையும் பெருகச் செய்தல், பலவிதமான வியாதிகளோடும் நோய்களோடும் வந்தவர்களை சுகமாக்குதல், மரித்தோரை உயிரோடே எழுப்புதல் போன்ற அவருடைய அநேக அற்புதங்களை அவர்கள் பார்த்தார்கள். இருப்பினும் இங்கே நம் கர்த்தர் சரீர பிரகாரமாக மிகவும் பலவீனமானவராக, தம்மை கூட ரட்சித்து கொள்ள முடியாதவராக தோன்றிய நிலையில் ஒரு மனிதன் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறான். அவர் இரத்த வெள்ளத்தில் கொடிய வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவராய், தம் சொந்த சீஷர்களாலேயே கைவிடப்பட்டவராய், ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டவராய், ஜனங்களாலும் தலைவர்களாலும் நிந்திக்கப்பட்டு பரியாசம் பண்ணப்பட்டவராய் காணப்படுகிறார். இந்த குற்றவாளி ஒரு பிரசங்கத்தை கேட்டதினாலேயோ அல்லது ஒரு அற்புதத்தை பார்த்ததினாலேயோ மனம் திரும்பவில்லை. கர்த்தராகிய இயேசு செய்த அற்புதங்களை பார்த்த பலரும், Lazarus உயிரோடே எழுப்பப்பட்டதை கண்டவர்களும் கூட அவரை விசுவாசிக்கவில்லை. ஆனால் இங்கே மிக கடின குணமுள்ள ஒரு குற்றவாளி கிறிஸ்து மிக பலவீனமான மனுஷனாய் தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் அவரில் நம்பிக்கை வைக்கிறான். பலரும் பொருளாதார தேவைக்காக, ஆஸ்திக்காகவும் சுகத்திற்காகவும், பொல்லாத ஆவிகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்காகவும் மற்றும் பற்பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் கர்த்தராகிய இயேசுவிடம் வந்தார்கள். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த கள்ளனுக்கு வேறு எந்த நபரை பார்க்கிலும் சரீர பிரகாரமாக பெரிய தேவைகள் இருந்திருக்க கூடும். கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டிருந்த அவனது சரீரத்துக்கு நிச்சயமாகவே சுகம் தேவையாயிருந்தது. கொடும் வேதனையிலிருந்தும் உடனடியாக அவனை தண்டித்ததிலிருந்து நிர்பந்தமான மரணத்தினின்றும் அவனுக்கு விடுதலை தேவையாயிருந்தது. இருப்பினும் அவன் ஆண்டவராகிய இயேசுவிடம் இவையொன்றையும் கேட்கவில்லை. அவன் கேட்டதெல்லாம் ஆவிக்குரிய ரட்சிப்பு மட்டுமே. அவன் கேட்டதெல்லாம் கர்த்தராகிய இயேசு தன்னை நினைத்து கொள்ள வேண்டும் என்பதும், நியாய தீர்ப்பு நாளன்று தன்மேல் இரக்கமாயிருக்க வேண்டும் என்பதுமே.
ஆகிலும் கர்த்தராகிய இயேசுவோ அவன் வேண்டிக் கொண்டதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக அவனுக்கு செய்தார். அவன் தான் முற்றிலும் அறியாதிருந்த தன் எதிர்காலத்திற்காக இரக்கத்தை கேட்டான். கர்த்தராகிய இயேசுவோ இன்றைக்கே என்ற அளவில் உடனடியாக இரட்சிப்பை அவனுக்கு அருளினார். கிறிஸ்து தன்னை நினைத்து கொள்ள வேண்டும் என்று மாத்திரமே அவன் வேண்டிக் கொண்டான். ஆனால் அவரோ இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று அவனுக்கு பதிலளித்தார். அன்பான தேவ பிள்ளையே, தனது தவறுகளுக்காக மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பிய அந்த கள்ளனை போல நித்தியமான விலைமதிப்பு உள்ளவர்களுக்காக ஜெபித்து அவற்றையே நாடி தேடுவாயாகில் நீர் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நம் கர்த்தர் உமக்கு செய்தருள்வாராக. ஆமென்.